Welcome to Asathal mami channel. Idli மிளகாப்பொடி எப்படி நம்ம வீட்டிலேயே செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் கொள்ளு, கடலைப்பருப்பு, எள்ளு, உளுந்து, காஞ்ச மிளகா, வெல்லம், பெருங்காயம். அடுப்பை பற்ற வச்சு வாணலி வச்சு நல்லா கடாய் நல்லா சூடான உடனே அதில் இந்த எள்ளை போட்டு நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்துக்கலாம். சூடாக இருக்கும்போது தான் இந்த எள்ளை போடணும். அப்போ தான் இந்த மாதிரி நல்லா பொரியும். கடாய் நல்லா சூடாகணும். இந்த மாதிரி பொரியணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பொரியணும். கொள்ளு இதையும் நல்லா வெடிக்கிற அளவுக்கு வறுத்துக்கணும். இந்த அளவு வெடிக்கணும். கடாயில் எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றினா போதும். உளுந்து, கடலைப்பருப்பு நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்தா போதும். ஒரு கோல்டன் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி காஞ்ச மிளகாய் இதை கொஞ்சம் நல்லா சூடு வர வரைக்கும் வறுத்தா போதும். ரொம்ப வறுக்கக்கூடாது காஞ்ச மிளகாய். இந்த அளவுக்கு வறுத்தா போதும். அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து இந்த மாதிரி வெடிக்கிற அளவுக்கு வறுத்தா போதும். நம்ம வறுத்து வச்சிருக்கிற எல்லா பொருளையும் ஒன்றா கொட்டிக்கலாம். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கொள்ளு, வெல்லம், கல்லுப்பு தேவையான அளவு. ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு கடைசியில் எடுக்கும்போது எள்ளும் பெருங்காயமும் போட்டுக்கணும். அது எப்படி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற எள்ளு, பெருங்காயம். ஏன்னா இந்த எள்ளும் பெருங்காயம் கடைசியில் போட்டால் தான் நல்ல வாசனையாக இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப நைஸாக பொடியாகாது. அதனால் இப்போ நீங்கள் அரைச்சி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா பவுட்ரு ஆயிடுச்சு. நல்ல வாசனையாக இருக்குங்க. இது நம்ம இட்லியில் போட்டு நல்லெண்ணெய் மேலே ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.